அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். கல்லில் உயிர் ஊட்டிய கலைஞர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் நம் பல்லவர்கள்.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான். பல்லவர்கோன் கண்ட மல்லை போல பாரெங்கும் தேடினும் ஊரொன்றும் இல்லை. கல்லிலே கலைவண்ணம் கண்டான்.
இன்று அவர்கள் உலகத்திற்கு விட்டுச் சென்ற அதிசயத்தை பார்க்கப் போகின்றோம். அதுதான் மாமல்லபுரம். கடலின் அலைகளை சவாலாக ஏற்று ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிமிர்ந்து நிற்கும் இந்த கோவில் கடற்கரை கோவில். இரண்டு சிவாலயமும் ஒரு விஷ்ணு ஆலயமும் கொண்ட இந்த அதிசயம் இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக உலகத்தையே கவர்கிறது. சூரியன் உதிக்கும் நேரத்தில் கடல் அலைகளுடன் கலந்த இந்த கோவிலை ஒரு முறை பார்த்தால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது என்கிறார்கள். அடுத்து பாருங்கள், பஞ்சரதங்கள். இங்கே காணப்படுகின்ற பஞ்சரதங்கள் ஒரே கல்லில் வெட்டப்பட்ட ஐந்து ரதங்கள். பாண்டவர்கள் ஐவரையும் திரௌபதியையும் குறிக்கும் இந்த கட்டடங்கள் கல்லுக்கு உயிர் கொடுத்த பல்லவ கலைஞர்களின் திறமைக்கு சான்றாகும். அருகில் நிற்கும் யானை சிற்பம் உயிரோடு சுவாசித்துக் கொண்டே இருப்பது போன்ற ஒரு உணர்வை தரும். மாமல்லபுரத்தின் அடையாளமாக திகழும் மற்றொரு அற்புதம் அர்ஜுனன் தவம். உலகிலேயே மிகப்பெரிய சிறந்த கல் சிற்பம் இது. பகீரதன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த கதை, முனிவர்களும் விலங்குகளும் தேவதைகளும் கல்லிலே செதுக்கப்பட்ட ஒரு ஓவியம் போல நூற்றாண்டுகளுக்கு பேசிக்கொண்டே இருக்கிறது. இங்கேதான் மகிஷாசுர மர்த்தினி மண்டபம், வராக பெருமாள் மண்டபம், கிருஷ்ண மண்டபம் என ஒவ்வொரு சிற்பமும் நம் பாரம்பரியத்தையும் புராண கதைகளையும் கல்லிலே உயிர்ப்பித்து காட்டுகிறது.
கல்லெல்லாம் சில செஞ்சான் பல்லவ ராஜா, கல்லெல்லாம் சில செஞ்சான் பல்லவ ராஜா, அந்த கதை சொல்ல வந்தேனே சின்ன ராஜா. கல்லெல்லாம் சில செஞ்சான் பல்லவ ராஜா, அந்த கதை சொல்ல வந்தேனே சின்ன ராஜா.
ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை தமிழகம் முழுவதும் பல்லவ மன்னர்கள் ஆட்சி செய்தனர். அந்த காலத்தில் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை ஆகியவை உச்சகட்டத்தை எட்டின. நரசிம்மவர்மன் முதலான பல்லவ மன்னர்கள் கல்லில் கோவில்களை வெட்டி சிற்பங்களை செதுக்கி உலகம் வியக்கும் பாரம்பரியத்தை நமக்கு விட்டுச் சென்றனர். அவர்களில் ஒருவரின் பெயர் மாமல்லன். அவரின் பெயரால் இந்த இடம் மாமல்லபுரம் என அழைக்கப்படுகிறது. மாமல்லபுரம் என்றாலே முதலில் நினைவிற்கு வருவது கடற்கரை கோவில். கிறிஸ்துவிற்கு பின் எழுநூறு தொடக்கம் எழுநூற்றி இருபத்தி எட்டு காலப்பகுதியில் ராஜசிம்மன் என்ற பல்லவ மன்னர் இதை கட்டினார். இங்கு இரண்டு சிவாலயமும் ஒரு விஷ்ணு ஆலயமும் அமைந்துள்ளன. விஷ்ணு படுக்கும் நிலையில் செதுக்கப்பட்டுள்ளார் என்பது இங்குள்ள சிறப்பம்சம். அலைகளின் அடியிலும் புயல்களிலும் உப்பு காற்றிலும் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளாக அசையாமல் நிற்கும் இந்த கோவில் இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக உலகத்தையே கவர்கிறது. மாமல்லபுரத்திற்கு அருகிலுள்ள புலிக்குகை கூட பல்லவர் கால சின்னமாகும். சிங்கங்கள் செதுக்கப்பட்ட பாறை குகை அப்போது பொதுக்கூட்டங்களுக்கான மேடை என்று நம்பப்படுகிறது. மாமல்லபுரத்தின் சிறப்பு ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள். இங்கே கலைஞர்கள் கல்லில் சுவாசம் ஊட்டியிருக்கிறார்கள். இன்றும் மாமல்லபுரம் கலை வாழும் இடமாகவே திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் மாமல்லபுரம் நடன விழா நடத்தப்படுகிறது. பரதநாட்டியம், கதகளி, ஒடிசி போன்ற பாரம்பரிய நடனங்கள் கோவிலின் பின்னணியில் நடக்கும் போது அந்த அனுபவம் மறக்க முடியாததாக இருக்கின்றது. மாமல்லனுடைய இயற்பெயர் நரசிம்மவர்மன். பிற்காலத்தில் இவரை நரசிம்மவர்மன் ஒன்று என குறிப்பிட்டார்கள். இவருடைய பட்டப்பெயர்கள் மாமல்லன், அதாவது மல்ல யுத்தத்தில் வல்லவர் என்பதாகும். கைமல்லாட்டம் என்பதை மல்ல யுத்தம் என்று குறிப்பிடுவார்கள். அதைத் தவிர மகாவல்லவன், யுத்த பிரதாபன், விக்கிரம சோழன், அதாவது சோழர்களை வென்றதற்காக விக்கிரம சோழன், பல்லவ வம்சத்தின் மிக வலிமையான அரசர்களில் ஒருவராக நரசிம்மவர்மன் திகழ்ந்தார். மாமல்லனுடைய மிகப்பெரிய வெற்றி வாதாபி யுத்தமாகும். அப்போது சாளுக்கியர் தலைநகர் வாதாபி, அதாவது இன்றைய கர்நாடகா பாட்டாளி என்று சொல்வார்கள், அதன் மீது படையெடுத்து அதை கைப்பற்றினார். அதனால் அவர் வாதாபி கொண்ட மாமல்லன் என அழைக்கப்பட்டார். பல்லவர் ராஜ்யம் இவரது காலத்தில் மிகுந்த பரவல் பெற்றது. மாமல்லனுடைய ஆட்சிக் காலத்தின் பின்புதான் மாமல்லபுரம் மகாபலிபுரம் உலகப் புகழ் பெற்றது. இவரது அரண்மனையில் பாராசரன் என்ற கவிஞர் வாழ்ந்து வந்தார்.
ஹுவேன் சாங் என்ற சீன பயணி மாமல்லனுடைய ஆட்சி காலத்தில் பல்லவர் நாட்டினுடைய வளமும் ஒழுங்கும் பற்றி எழுதியிருக்கிறார். சமணர்களுக்கும் சைவத்திற்கும் வைணவத்திற்கும் சமமான ஆதரவு வழங்கியவர் மாமல்லன். நரசிம்மவர்மனுடைய ஆட்சி பல்லவ அரசின் பொற்காலம் என்று சொல்லப்படுகிறது. சைவ நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர், அதாவது அப்பர் சுவாமிகள், மாமல்லன் காலத்தில் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. திருநாவுக்கரசர் தனது தேவார பாடல்களில் பல்லவ அரசர்களின் ஆட்சிக் காலத்தை சுட்டிக்காட்டுகிறார். மாமல்லனும் சைவத்தை போற்றியதால் அப்பர் அவரிடம் மதிப்பு பெற்றிருந்தார். மாமல்லன் காலத்தில் தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் இரண்டிலும் கல்வெட்டுகள் எழுதப்பட்டன. சில கல்வெட்டுக்கள் கிரந்த எழுத்து வடிவில் உள்ளன. இவை மதத்தையும் அரசின் வெற்றிகளையும் கலைப்பணிகளையும் பதிவு செய்கின்றன. தென்னிந்தியாவில் இரு பெரிய பேரரசுகளுக்கிடையே பிராந்திய கட்டுப்பாட்டிற்கான மோதல் வெடிக்கின்றது. சாளுக்கியர் தலைநகரான வாதாபியை கைப்பற்ற வேண்டும் என்பது மாமல்லனின் நோக்கம். அரசியல் மற்றும் வணிகப் பாதை மீட்டுப் பெற வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இதனால் மாமல்லன் முன்னணி படையை தொடர்ந்து போர்வீரியத்துடன் அனுப்புகின்றார். பல்லவர்களின் கைவினை மற்றும் உள்துறை ரணதந்திரங்கள் சிறப்பாக செய்யப்பட்டன. போரின் முடிவில் மாமல்லன் வெற்றி பெற்றார். இதன் பின்பு மிகப்பெரிய ஒரு அரசாக பல்லவ சாம்ராஜ்யம் உருவாகின்றது. மாமல்லபுரம் இன்று வெறும் கலை சின்னமல்ல. ஒவ்வொரு ஆண்டுக்கும் நடக்கும் மாமல்லபுரம் நடன விழா, கோவிலின் பின்னணியில் நடக்கும் பரதநாட்டியம், கதகளி, ஒடிசி போன்ற பாரம்பரிய நடனங்கள் பார்ப்பவரை நேரடியாக பழங்காலத்திற்கே அழைத்துச் செல்கிறது. மாமல்லபுரம் என்பது ஒரு இடம் மட்டுமல்ல, அது நம் தமிழ் நாகரிகத்தின் கல்லால் எழுதப்பட்ட காவியம். நம் கலை, நம் பண்பாடு, நம் பாரம்பரியம் உலகமே வியக்கும் வகையில் இருக்கிறது. அடுத்த முறை தமிழ்நாட்டிற்கு வந்தால் மாமல்லபுரம் கோவிலை கண்டிப்பாக பாருங்கள். அங்கே சென்று நீங்கள் பார்ப்பது வரலாற்றை மட்டுமல்ல, வாழ்ந்து கொண்டிருக்கும் கலையையே.